சின்ன பையன் மாதிரி ரெண்டு கம்முன்னு பேசி நிக்கிறேன்.
சின்ன பையன் தான் கடையில கூட்டு போய் பால் டப்பா வாங்கி தரீங்களா?
இல்லைன்னா வச்சுக்கோங்க,
யார் கேவலம்? எனக்கு கேவலம்
இருங்க இருங்க ஏங்க இருங்க இருங்க.
எதிரி அடிச்சுனா வச்சுக்கோங்க, அவள்தான்.
யாருக்கு கொடுத்தது? ஹலோ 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 ஹலோ, ஒரு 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 நிமிஷம் ப்ளீஸ், சின்ன ஹெல்ப். ஒரு நிமிஷம், வண்டி மட்டும் ஆஃப் பண்ணுங்களேன்.
சொல்லுங்க என்னன்னு என்னன்னு சொல்லுங்க.
கொஞ்சம் சீக்கிரம் சீக்கிரம் ஆஃப் பண்ணுங்களேன். நான் சொல்றேங்க, ஆஃப் பண்ணுங்க. ஐ சொல்றேங்க, நான் என்ன வண்டி திருடிட்டாங்க போறேன், ஆஃப் பண்ணுங்க.
சொன்னாதான் ப்ரோ
ஹெல்ப் தாங்க, சின்ன ஹெல்ப் தான். வாங்க சீக்கிரம் வாங்களேன், ரெண்டு நிமிஷம் தான் இருக்கும், சீக்கிரம் வாங்களேன். வாங்க வரும், ஏங்க பயப்படுறீங்க? வாங்க வாங்க, இங்க வாங்க, நீங்க வாங்க, இங்க இங்க ஒரு நிமிஷம் வாங்க.
பார்த்தாலே பயமாதான் இருக்கு.
பயப்படுறீங்க, நீங்க வாங்க. நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கு.
யாரு ப்ரோ நீங்க?
இல்ல ஒண்ணும் இல்ல, இந்த சம்சா இருக்கு, சாப்பிடுறீங்களா?
சம்சா நாங்க எதுக்கு சம்சா சாப்பிடணும்?
நல்லா இருக்கும், டேஸ்டா இருக்கும்.
யாருன்னே தெரியல ப்ரோ நீங்க.
நீங்க சாப்பிடுங்க.
ஆமா, எங்க
என்ன விட்டுங்கண்ணா, நான் ஜெயிச்சா விட்டுங்கண்ணா எங்க அம்மா.
சம்சா யார் கொடுத்தாலும் சாப்பிடலாங்க, நல்லா இருக்கும் டேஸ்ட்.
யாருன்னே தெரியல.
அது யாருன்னே தெரியாது எங்களுக்கு.
இப்ப தெரியுதா? தெரியுது தெரியுது, மனுஷன் தான்.
ஏய், என்ன காமெடி பண்ணுகிறியா? போறவங்க நிப்பாட்டி.
இல்ல சும்மா சாப்பாடு. ஐயோ டைம் டைமா சீக்கிரம் பிடிங்க.
ஏய், ஒரு நிமிஷம் இருங்க.
சீக்கிரம்.
யார் நீ? எதுக்கு எங்களை சாப்பிட சொல்லுவீங்க?
எல்லாரும் கொடுத்தாகணுங்க எனக்கு. ரெண்டு ரெண்டு நிமிஷத்துக்குள்ள கொடுத்தாகணுங்க எனக்கு.
யாருன்னே தெரியல. ஏங்க, எங்களுக்கே வேற வேலை இருக்குதுங்க.
சூரியன் உதிர்ந்து, ஐயோ சூரியன் மறைஞ்சுக்கிட்டே இருக்கு, அதுக்குள்ள நான் கொடுக்கணும்.
காலைல சாப்பிடுற போயின்னு காலைல இருந்து சாப்பிடாத இருக்கிறோம்.
நீங்க சாப்பிடு, நீங்க சாப்பிடுங்க. நீங்க நிறைய சாப்பிடுற மாதிரி இருக்கீங்க.
ஏய், நீங்க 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 இல்லைங்க, யாருங்க ஃபர்ஸ்ட்?
ஒவ்வொரு சம்
பப்பு பூவா ரொம்ப நல்லா இருக்கும்.
இந்த டைமுக்குள்ள யாரு கிடைக்கிறா அவங்களை கொடுத்தாகணும்.
ப்ரோ
அந்த டைம் யாரும் கிடைக்கல.
ப்ரோ யாருன்னே தெரியல, திடீர்னு குடிக்கிறீங்க, பாட்டி கீட்டின்றீங்க, எதனா இவங்க ஆயிடுச்சுன்னா நாங்க என்ன ப்ரோ பண்றது?
உங்களுக்கு ஒண்ணும் ஆகாதுங்க. எங்க பாட்டி செத்ததுனால அந்த பாட்டிக்கு சம்சா
அழுவாதீங்க, அழுவாதீங்க.
வேற எல்லாம் இது பண்ண போறது இல்லைங்க.
ப்ரோ, யாருன்னே தெரியல நீங்க.
நீங்க எப்படி வாங்க,
யாருன்னே தெரியல. நாங்க வாங்கி சாப்பிடுறோம்.
ஒண்ணும் இல்லைங்க, சாப்பிடுங்க. சம்சா தாங்க, நல்லா சூடா.
ஏதோ இல்ல இல்ல.
எதுவும் சத்தியமா எதுவும் இல்லை, நீங்க சாப்பிடுங்க.
ஐயோ, ஏன் மேலே சத்தியம் பண்றீங்க?
சாரி, சம்சா ஒட்டிக்கு தட்டி கொஞ்சம் சாப்பிடுங்க.
எப்படி ப்ரோ உங்க பாட்டி இறந்துட்டாங்க?
சின்ன காலா இருந்தாலும் நல்லா இருக்குடா.
நல்லா தான் இருக்கு, சாப்பிடு.
நான் சாப்பிடக்கூடாதுங்க.
ஏங்க
நல்லா இருக்குங்களா? நல்லா இருக்கா? சும்மா தான் இருக்கு. அவன் நாயர் அப்படிதான் போடுவான். இந்த சட்னி ஊற்றி சாப்பிட்றீங்களா?
வேணாங்க, சட்னிலாம் வேணாங்க.
தொட்டு சாப்பிடுங்க, நல்லா இருக்கும்.
நான் சம்சாவே சாப்பிட மாட்டேங்க. ஏதோ ஆயன் சொன்னீங்களேன்ட்டு நான் சாப்பிட்றேங்க.
சாப்பிடுங்க. நீ நல்லா சாப்பிடுமா.
நான் யாருன்னே தெரியாம கொடுத்தா என்னங்க சீக்கிரமா சாப்பிட
அது அந்த டைமுக்குள்ள கொடுக்கணும், அந்த சூரியன் உதயத்துக்குள்ள கொடுக்கணும் ஜோசி சொல்லியிருக்காரு. அதனாலதான் தப்பா எடுத்துக்காதீங்க.
ப்ரோ யாருன்னே தெரியல, எனக்கு வேற பயமா இருக்கு ப்ரோ.
ஒண்ணு இல்லைங்க, கொடுங்க. நான் கொஞ்சம் சாப்பிட்டு பாருங்க. கொடு கொடுங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க, நல்லா தாங்க இருக்கும். நான் செத்தா போயிட்டேன். சாப்பிடுங்க,
நல்லா இருப்படா போடா, உன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
நல்லா இருக்குங்களா சம்சா? அந்த உப்பு புளி காரம் அதெல்லாம் அஜினமோட்டோ போட மாட்டாங்க அந்த கடையில.
கொஞ்சம் பரவாயில்ல.
அஜினமோட்டோ போட மாட்டாங்க, நல்லா டேஸ்டா இருக்கும்.
இல்ல இல்ல ஐயோ பரவாயில்ல.
அவர் நல்லா ஃபாஸ்டா சாப்பிட்டாங்க. நல்லா இருக்குங்களா?
இல்ல அவங்க நல்லா சாப்பிடுவாங்க, என்னால சாப்பிட முடியாது.
இதே மாதிரி தான் பாருங்க, போன வருஷம் ரெண்டு பிச்சைக்காரங்களுக்கு கொடுத்தேன், உடனே சாப்பிட்டாங்க பாத்துங்க.
ஏ பிச்சைக்காரனா?
கொடுத்தேன்.
எங்களை பார்த்தா நான் உங்களுக்கு பிச்சைக்காரன் மாதிரி இருக்குதா?
இல்லையே, நல்லா டீசெண்டா தானே இருக்கீங்க.
அப்புறம் கொடுக்க வேண்டியது எங்களுக்கு கொடுத்துனுக்குறா.
இல்ல போன வாட்டி கொடுத்த இந்த டைம் இல்ல.
ஏன் இச்சைக்கு இப்போ இது
ஐயோ ஏன்டி அந்த அண்ணா வேற பாட்டி இது சொல்லியிருக்காரு, ஏதோ தெரியாம சொல்லிட்டாங்க விடுடி.
ஏ பிச்சைக்காரன் சொன்னுக்கிறா. நம்மளை பார்த்தா நான் பிச்சைக்காரன் என்ன பத்து ரூபா சம்சா வந்துக்க நம்மளால முடியாது இருக்கிறோம்.
ஆம்பளை பையன் இல்லையா? அது பொண்ணா?
பொண்ணு
பொண்ணா?
நம்மள பார்த்தா உனக்கு பொண்ணு மாதிரி தெரியலையா?
பொண்ணு வேற இல்ல, பையன் வேற இருக்குது பொண்ணு.
பையன் மாதிரி
ஐயா, நீங்க என்னென்னமோ பேசுறீங்க, எனக்கு ஒரே குழப்பமா இருக்கியா.
இருக்குதா?
ஆஹ் இந்த பொண்ணு வந்து பையனா மாறுவாங்களே. ஆ ஆ ஓ, அது என்ன சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்க?
ஆமா அந்த மாதிரி இது நாங்க.
அஸ்பியனா?
ஏ அந்த மாதிரிலாம் இல்ல நாங்க.
ஆ ரெண்டு பேரும் லவ் பண்றீங்களா? ஏ வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
ஆமா சம்சா
சம்சாக்கு அந்த கையில கொடுங்க.
ஏய்
நான் யூடியூப்ல எல்லாம் பாத்திருக்கேன், அது மாதிரி லவ் பண்ணுவாங்க கேர்ள்ஸ் கேர்ள்ஸ்.
பண்ற மாதிரி பேசுனாரு. ஆஹ்
நான் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வாங்க, வெக்கமா இருக்கு எனக்கு.
ஏய் லூசா இல்ல லூசு மாதிரியே நடிக்கிறானோ
ஏய் நீங்க அப்படியே பையன் மாதிரியே இருக்கு மச்சான்.
சரி உருவு போய் நானு உங்க ஆயா ஐயான்னு சொன்னேன்னு சொல்லிட்டு வாங்கி இச்சிக்கு நீ என்ன போட்டு கீழே போட்டு கீழே போடாரு.
ஏய் இருடி, கீழ எல்லாம் போடாதடி பாவம் பாட்டி ஏதோ ஏதோ சொன்னார்லடி, அதனால வச்சிருக்கேன் நான்.
ஏன் பாட்டி ஒரு பிச்சைக்காரன் சொல்லுகிறாங்க.
இல்ல உங்களை பிச்சைக்காரன்னு சொல்லல
ஏதோ தெரியாம சொல்லிட்டு இருக்கிறாரு
அப்புறம்
சொல்ல
ஊரு, இப்பதான் சொல்லிட்டாரு.
வேற யாரும் சொல்லுகிறீங்க?
போன வருஷம் பிச்சைக்காரங்க கொடுத்தேன், இந்த வருஷம் பிச்சைக்காரங்க தேடி போகும்போது லேட் ஆயிடுன்ட்டு.
ஓ நீ என்ன மீனிங் பண்ண வரேன்னு தெரிதா?
மீன் கிடையாதுங்க, சம்சாங்க இது.
லூசு பையன் மாதிரி பேசின்னு இருக்கிற. ஏதோ போறோம் வெளியில.
லவ்வர்ஸா நீங்க ரெண்டு?
ஆமா நாங்க வந்து லவ்வர்ஸ் தான்.
எப்படி லவ் பண்ணீங்க ரெண்டு வாரம்? இல்லைங்க எனக்கும் இல்ல எனக்கும் ஒரு பையன் மேல ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்குது.
எல்லாரும் எப்படி போடுவாங்களோ அப்படிதான் நாங்களும் பண்ணுவோம்.
அது சொல்றதுக்கு வெக்கமா இருக்கு, அது சொல்லி சொல்லிடுவேன்.
ஏய் ஆயா சென்டிமெண்ட் சொன்னேன் நின்னா
சமோசா சாப்பிட சொல்லிட்டு என்னென்னமோ
காட்டுங்க சம்சா காட்டுங்க,
என்னடா பேசுகிற?
பேசிங்கிறீங்க நீங்க.
சம்சா போடுங்க.
எதுக்கு கீழே போட சொல்றீங்க?
அது கீழே தாங்க எடுத்துட்டு வந்தேன்.
கீழே போடு அவன் பிச்சை
ஐயோ அப்ப ஆயா எதுவும் நிறைவேறாது, பரவாயில்லையா விடுங்க.
அது பரவாயில்ல, கீழே இருந்தா எடுத்துட்டு வந்தேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஐயோ இல்லாம பேசுகிறேன்.
தப்பா எடுத்துக்காது.
ஏன் வேண்டாம் நீ?
ஒரு போட்டோ எடுத்துக்கலாமாங்க? நான் பார்த்தது இல்லை,
ஓ யாரியா நீ ஃபர்ஸ்ட்?
நான் ஹஸ்பியன்ஸை பார்த்தது இல்லைங்க, போட்டோ எடுத்துக்கிறேன்.
ஓ அது பேரே உனக்கு தெரியல.
என்னங்க பேரு?
நீங்களா யாருடா? How do I tell you?
ஒரு
யாருன்னே தெரியல, போட்டோ எடுத்துனுக்குற.
இவர் சார் போன் வருது.
போலீஸ் கால் பண்ணுவா?
இல்லை எனக்கு போன் வருது. ஒரு நிமிஷம் ஒரு சார், வைப்ரேட்ல போட்டு. ஹலோ சொல்லுமா சொல்லுமா. இங்க இந்த ஹஸ்பியன்ஸை பார்த்தோமா? ஹஸ்பியன்ஸ் ஹஸ்பியன்ஸ்னா பொண்ணு பொண்ணு இருப்பாங்களம்மா.
ஏய் பைத்தியம் மாதிரி மறுபடியும் மறுபடியும் அதே சொல்லுங்க.
பொண்ணு பையனை லவ் பண்ற மாதிரி பொண்ணு பொண்ணு லவ் பண்ணுவாங்க. ஆமா முடி வெட்டிட்டு தான் இருக்குது ஆம்பளை மாதிரி.
ஏய் ஏய் ஆனா ஏய் ரொம்ப பேசுகிறாங்க.
ஆயா சமோசா என்ன சொல்ற? ஏ உனக்கு அறிவு இருக்க, முன்னாடியே சொல்ல மாட்டியா நீ? வைத்தியம் மாதிரி பண்ணுவோமா நீ? ஏ வெய்மா நீ இன்னைக்கு இல்ல நாளைக்குன்னு சொல்லணும்ல. நான் இன்னைக்கு நினைச்சு கொடுத்துட்டேன். இப்ப என்ன பண்றது? நீ
வந்து குத்துனுங்க.
சாரிங்க, ஆயாக்கு தேவசம் நாளைக்காங்க, இன்னைக்கு இல்லையாங்க. தேவையில்லாம
அது நான் என்ன பண்ண முடியும்?
சம்சா கொடுங்க.
ஓ, நான் பைத்தியக்கார மாதிரி பேசினுக்கிறேன்.
ஃபைவ் எட்டு ரூபா ஒரு சம்சா தெரியுமா?
உனக்கு அவள்தான் சம்சா
கொடுத்தது நீங்க, சமோசா எங்களை கேக்குறீங்க திருப்பி.
ஐயா
போறவங்கள கூப்பிட்டு குத்துட்டு.
சும்மா போறவங்கள கூப்பிட்டு கொடுத்துட்டு
அவுள் இல்லம்மா, சம்சா மடிச்சிருக்குமே.
யோ லூசா போல தெரியுமா?
நீங்க கொடுங்க, வாய் காட்டுங்க, நான் எடுத்துக்கிறேன்.
நீங்க தான் கொடுத்தீங்க சமோசா.
ஏய்
வேணா கீழே போட்டீங்க பாரு, எடுத்துங்க போயிட்டு.
ஐயா எப்படி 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 நான் ஓசில கொடுக்க மாட்டேன். நல்லா இருக்கு, காரமா இருக்கு.
ஏய், நீ தானே நிறுத்தி குத்த, அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்?
போறவங்கள நீ தான் நிறுத்தி குடுத்தீங்க.
டேய் புரியா சம்சாவா?
அச்சுனா உனக்கு அவள்தான் போறவங்கள நிறுத்திட்டு
அவுள் இல்லடா, அவுள் இல்லடா, சம்சா நாலா மடிக்கிற சம்சா.
வேற பேசினே இருக்கிறேன்னு பாக்காத.
ஏய், அமைதியா இரு.
போன் பண்ணி வர வைவா, ஆள் வர வைவா.
யாருன்னு
ஆளுதான் இருக்க, அது ஆள் இல்லையா அப்போ?
ஓ,
உங்களுக்கு தெரிஞ்சவங்கள இருங்க, வர வைக்கிறேன். இல்லைன்னா
ஓஹோ, எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு வலுக்கட்டாயமா முழுக்கிறியா நீ?
ஏங்க எனக்கு சம்சா இல்ல, நான் டீ இல்ல இல்ல என் மேல தப்பு இருக்கு இல்லைன்னு சொல்ல.
யாருன்னே தெரியாம எங்ககிட்ட நீங்களே கொடுத்தீங்க, இப்ப நீங்களே கேக்குறீங்க. அதுக்கு நாங்க என்ன பண்றது?
என் சம்சாவை கொடுத்துருங்க, நான் போயிடுறேன்.
நான் ஏன் தானே, நீ தானே லூசு மாதிரி போறவங்கள கூப்பிட்டு குத்த.
ஏங்க போறவன் ஆயிரம் கொடுப்பாங்க, கீழே கிடந்து சாப்பிடுவீங்களா?
அதுதான் நாங்க ஃபர்ஸ்ட் சொன்னோம்.
சாப்பிட்டு சாப்பிட்டு தப்ப போட்டுருச்சு பாருங்க.
அதானே நாங்க ஓ, அதெல்லாம் கூடவே சின்ன வயசுல இருந்து வந்தது, நீ அதை பத்தி எல்லாம் பேசாத.
குடும்பா சம்சாவா டீசெண்டா இருக்குல்ல?
சமோசா என்னையா கேக்குறீங்க? நீங்க தான் போறவங்கள சும்மா கூப்பிட்டு கொடுத்துட்டு இப்ப சமோசா நாங்க வாங்க, இல்லைன்னா கூட வாங்கி வேணா தரோம் உங்க சமோசாவை.
ஓசில கொடுத்தோன்னு சம்சா சாப்பிடும்போது நல்லா இருந்துச்சா?
காசு இருந்தா காசு வச்சுக்கோ, காசு.
காசா?
ஆமா காசு வச்சுக்கோ.
கா பிச்சைக்காரன் நினைச்சுக்கல, நான் காசை கொடுத்து கரெக்ட்
சம்சா வாங்கிக்கோ.
நீங்க ரெண்டு
பண்றீங்க.
ஏய்,
ஹலோ
ஆ
நான் காசு கொடுத்தாலும் வாங்க மாட்டேன், சம்சா வேணுன்ற வாசத்துல வாங்கி தருவா.
என்னடா அது? என்ன பத்திக்கிட்டு இருக்கா? எதுக்கு எடுத்தாலும் எனக்கு முடக்காத.
சம்சா கொடுங்க, டென்ஷன் ஆயிரும் நானே, வெறி ஆயிடும் நான்.
என்னடி நான் இப்ப டென்ஷனா ஆயிடுச்சுங்க, யாருன்னே தெரியல நீங்க.
ஏய், நான் ரொம்ப டென்ஷன் ஆயிடுவேன்.
சம்சா சம்சா குர்ரா,
ஏய் ஏய் சம்சா நீ தானடா போறவனை கூப்பிட்டு குத்த.
ஏய் வா, இங்க கல்லு வேற எடுத்து வச்சிருக்காங்க, வா இங்கயா
குட்ரி குர்ரா குட்ரி
ஏய், நீ நீ தானே போறவனை கூப்பிட்டு குத்த.
வா.
குர்ரா.
ஏய் இரு ஒரு நிமிஷம்.
என்ன உங்களுக்கு? நீங்க தானே கொடுத்தீங்க சமோசா, இப்ப எதுக்கு கல்லு எடுத்து வைக்கிறீங்க?
ஏய், நீ தானடா குத்த. சாப்பிட்டதை எப்படிடா திருப்பி எடுக்க முடியும்?
குர்ரா,
செவா நான் கடைக்கு வாங்கி தரேன்.
எனக்கு இந்த சம்சா தான் வேணும்.
ஒன்னா மாட்டி முழிக்கிறேன், நீ யார் மூஞ்சில தான் முழிச்சுனே தெரியல.
ஏய் சம்சா கொடு, என்கிட்ட சாப்பிட்ட சம்சா எனக்கு வேணும்.
என்னடி சமோசாலாம் கிடையாது ப்ரோ. நான் வேணா காசு வேணா தரேன், நீங்க வேணா போய் வாங்கிக்கோங்க.
டேய், நாங்க போனோமா? கம்முன்னு தானே வண்டி ஓட்டுன்னு போனோம்.
கம்முன்னு போக வேண்டியதானே?
ஆ, நீ தானே கூப்பிட்ட, நீ தானே
நீங்க தானே நிறுத்துறீங்க.
நான் கூப்பிட்டா நீங்க நிப்பீங்களா?
கூப்பிட்ட.
யார் கூப்பிட்டாலும் நிப்பீங்களா? வாங்க, நம்ம போய் சம்சா வாங்கிட்டு வரலாம்.
ஏய் இரு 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 இரு, லூசு மாதிரி பேசாத.
இங்க பாருங்க, நான் லேடிஸ்னால நான் பொறுமையா பேசிட்டு இருக்கேன்.
பைத்தியக்காரன். ஏய், நானும் ஏதோ போற வழியில சின்ன பையன் மாதிரி ரெண்டு கம்முன்னு பேசி நிக்கிறேன்.
கொடுங்க. சின்ன பையன் தான் கடையில கூட்டு போய் பால் டப்பா வாங்கி தரீங்களா?
இல்லைன்னா வச்சுக்கோங்க மூஞ்ச பாரு நல்லா. பால் டாயின் வேணா வாங்கி ஊத்துறோம், குடிச்சிட்டு படு.
சீ, தேவையில்லாத வந்து பேசிட்டு
ரீசெண்டா நான் பேசுறேங்க, என் சம்சா கொடுங்க, அவ்வளவுதாங்க.
என்ன டீசெண்டா கிடையாது கிடையாது.
இப்ப நாலு பேரை கூப்பிட்டு நான் பஞ்சாயத்து பண்ணுவேன். ஏன்னா
போய் ஆளாத்து மாதிரி கூப்பிடுவோம்.
பண்ணுங்க. நாங்களும் கூப்பிடுறோம், ஆளுங்க கூப்பிடுறோம், நாங்களும் பஞ்சாயத்து பண்ணுங்க.
ஹலோ சம்சா கொடுங்க.
சமோசா எல்லாம் கிடையாதுங்க. உங்களுக்கு வேணா சமோசா வேணா வாங்கி தரேன், வாங்க எங்க கூட.
யோ, நீ ஒரு வாட்டி சொன்னா புரியாதா?
ஏ குர்ரா, ஏ சம்சா குர்ரா.
நாங்க சும்மா தானே போனோம்,
சும்மா ஏன்டா போற? அது கூட்டிட்டு தான்டா போற.
சும்மா தானே போயின்னு.
ஏய் அவர்கிட்ட எதுக்கு பேசிக்கிற, வா நம்ம போலாம்.
சம்சா கொடுங்க பிரதர், நான் நாளைக்கு தான் பிரதர் சம்சா எனக்கு தெரியாம கொடுத்துருவேன்.
ஏய், அதான் எங்களுக்கு என்னடா தெரியும்? அவங்க ஆயா நாளைக்கு நீ தானே போற வழியில வாங்கி கொடுத்த.
குர்ரா சம்சா.
சமோசா எல்லாம் இல்லைங்க
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
கிட்ட. நீங்க தான் கீழே போட்டீங்க, கீழே இருக்கு பாருங்க, பின்னாடி வேணா எடுத்துக்கோங்க.
அப்படி நீங்க என் கூட வந்து நாளைக்கு சம்சா மடிச்சு கொடுங்க, வாங்க.
ஏய்,
நாங்க ஏன் மச்சி தரணும் சமோசா?
தம்பி நீ வீட்டுக்கு போடா.
பைத்தியக்கார மாதிரி பேசுறீ.
அவன் பைத்தியக்காரனா நீ?
நீங்களே கொடுத்துட்டு என்னமோ நீங்களே பேசிட்டு இருக்கீங்க வந்து கேட்டுக்கிட்டு.
டென்ஷன் ஆயிருவேன்.
நான் டென்ஷன் ஆயிடுவேன் சொல்லிட்டேன்.
அங்கதான் போயில இருந்து வந்தாங்க.
நான் கச்சா வந்துருவோமா?
மோசமானவன்.
என்ன உங்களுக்கு?
என்ன என்ன என்ன?
ஏன்னா கதை நான் கடிச்சேன், இவங்க நாக்கே புடிச்சு கடிச்சேன்.
ஆ நான் கூ- நாங்க உன்னை கூட்டமா தம்பி கையில என்ன வச்சுக்கிற குடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு நாங்க
நீங்களே தானே கொடுத்தீங்க, தேவையில்லாம எதுக்கு எங்களை கூப்பிட்டு இது பண்றீங்க?
ஏய் சொற்று போட்டு தம்பி அமைதாரு.
கேட்டோமா? அவள்தான் உனக்கு சும்மா கலாய்ச்சிருந்தா.
உனக்குன்னு ஒரு பெ உனக்குன்னு ஒரு பெட்டி எடுத்துட்டு அதில் போட்டு நான் மூடி எடுத்துட்டு போயிடவா? சொல்லு. சம் ஏய் சம்சா கொடுமா.
டேய் உனக்கு ஏதோ நீங்க நேரம் சரியில்லைன்னு நினைக்கிறேன்.
அல்ல ஓசில கொடுத்தா சாப்பிட்டல
சமோசாலாம் கிடையாதுங்க.
அந்த பொண்ணு
சாப்பிட்டல
காசு
ஏய் ஏய் அந்த அந்த பொண்ணுகிட்ட எதுக்கு போற?
சம்சா குடு.
என்னடி
சும்மா அடிக்காதீங்க.
அந்த பொண்ணுகிட்ட எதுக்கு போற?
லூசு மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. சீ வா, என்ன மென்டலா?
எகிரி அடிச்சுனா வச்சுக்கோ அவள்தான் உனக்கு.
இவன் என்ன குரங்க விட மோசமா தவறா? இதெல்லாம் குரங்கு பார்த்துச்சுன்னா அவமானத்துல சூசைட் பண்ணி தொலைஞ்சிருமே.
இப்ப குப்பத்தூர்ல இருந்து எத்தனை குத்துனா சாப்பிட்டீங்கல்ல, அந்த மாதிரி சாப்பிடுங்க.
குப்பை தொட்டில இருந்து ஐயோ
நேற்று இப்படிதான் குப்பத்தூர்ல இருந்து புளி சாதம் எடுத்துன்னு போய் கொடுத்தேன், நல்லா இருந்துச்சு.
யோ
சீ கருமம்.
தயிர் சாதம் எடுத்துட்டு வருவா உங்களுக்கு? சொல்லுங்க.
ஏய் எங்க இருந்துடா வர நீ? எந்த ஏரியாடா எப்பா நீ?
ஊசி போடுங்க, நல்லா இருக்குங்க. மோந்து மோந்து பாருங்க. ஒரு
அதான் சொன்னேன் ஃபர்ஸ்ட் அவங்கள சாப்பிட வைன்னு.
காது பிஞ்சிரும் உனக்கு.
யாரோ குத்தா வாங்கவே கூடாது போல. இதுதான்
ஆயா நீயா என்னன்னு சொல்லிட்டு நான் வாங்கினேன். சென்டிமெண்டா பேசுறேன் நான்.
தப்பிச்சிட்டீங்க.
டேய் அவள்தான் உனக்கு.
அவுள் இல்லடா சம்சாடா அது.
ஏய் உன்னாடி
அவுளுன்றது ஊற வச்சு பவுல்ல போட்டு ஸ்பூனை வச்சு கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிடுறது.
டென்ஷன் ஆகுறேன்டி.
இது சம்சா. உள்ள வந்து வெங்காயம் வச்சு பச்சை மிளகாய் வச்சு கத்திரிக்காய் வச்சு முடிச்சு சி மடிச்சு
பார்த்தா தெரியல. இதெல்லாம் குத்தா வாங்கி சாப்பிட
ஏய் நான்
சாப்பிடுறது சம்சா.
நான்
ஓசில இல்லைங்க, இனிமே ஓசில கொடுத்தா அதை சாப்பிடாதீங்க.
வேற ஆளே கிடைக்கல, நாங்க தான் கிடைச்சோமா?
இப்படிதான் பாருங்க அம்பத்தூர்ல
ஏய் நாங்க ஓசில ஓசில சாப்பிடுறோம் ஏதோ ஆயா நீ போறாங்க
உன்னை பார்த்தா ஓசில சாப்பிடுற மாதிரி தான் இருக்குது.
யார பார்த்தா ஓசில் சாப்பிடுற மாதிரி இருக்கு?
அவள்தான் உனக்கு.
நீங்க தான் ஓசில் சாப்பிட்டு அப்படியே இருக்கிறீங்க வளராம.
அது எப்படா இங்க சொன்னாங்க கோவம் வருது? எப்படா பிடிச்ச சொல்றான் மச்சான், எவரா பிடிச்ச?
ஐயோ, இவன் வேற ரொம்ப பண்ணிக்கிறான் சொல்லுவேன்.
இல்ல இவ்வளவு கேவலமா பிடிச்சிருக்கே எப்படின்னு கேட்டேன்.
யார் கேவலம்? எனக்கு கேவலம் நீ அமைதியா
இருங்க இருங்க ஏங்க இருங்க இருங்க.
எதிரி அடிச்சனா வச்சுக்கேன் அவள்தான் உனக்கு. நான் கேவலம் இவ்வளவு நிக்கிறேன்.
இல்ல சும்மா ஃபன்னுக்காக சொன்னேன் பிரதர். நான் orange mittai யூடியூப் சேனல்ல இருந்து வரேன். சும்மா ஒரு prank பண்ணணும்னு உங்க ஃப்ரெண்டு சொல்லியிருக்கேன்.
பில்லு பில்லுன்னு குரலு குத்துன்னு ஓடி வர்றது யாரு? அந்த பில்லடி பகரு பசங்களுக்கு புள்ளிங்கோ இன்னு பேரு. பில்லு பில்லுன்னு குரலு குத்துன்னு
பரவாயில்ல,
சாரி.
ஓடி வர்றது யாரு?
சாரி இல்லைங்க, சட்டை இது
அந்த பில்லடி பகரு பசங்களுக்கு புள்ளிங்கோ இன்னு பேரு.
ஹாய் காட்டுங்க. சும்மா ஒரு prank சரிங்களா? உங்க பேர் என்னங்க?
என் பேர் கவிநீலா.
கவி நிலா. ரெண்டு பேருங்களா? ஒரே பேர் தானே? உங்க பேருங்க என்னதா?
சுமித்ரா. சுமித்ரா.
சுமிதாவா? சரி ஓகே. நீங்க ரெண்டு பேரும் வந்து லெஸ்பியன்ஸ் கப்புளுங்களா?
ஆமா.
அப்படிங்களா? வாழ்த்துக்கள்.
நன்றி
ஆ வாழ்த்துக்கள்.
நன்றி.
கை கொடுத்தானே கொடுத்துட்டீங்க. இதுக்கு முன்னாடி இந்த கையை எங்க வச்சிருந்தேன் தெரியுமா?
சாரி ப்ரோ, ரொம்ப பேட்.
சரி.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். இவன் கை கொடுத்ததுக்கு இவ்வளவு சந்தோஷப்படுறீங்களே, உங்களுக்கு கை கொடுக்கறதுக்கு முன்னால அந்த கையை எங்க வச்சிருந்தான் தெரியுமா?
எங்க வச்சிருந்தாரு?
டிபுக் டிப் டப் டக் டக்.